الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد. பண்ணலையாப்பா? என்னம்மா? உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. على النبي. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. الحمد لله. அல்லாஹுடைய மாபெரும் அருளால் இந்த புனிதமான ஜும்மாவுடைய இரவில் அல்லாஹ் தாலா நாம் ஒரு சில விஷயங்களை இங்கே பகிர்ந்து கொள்வதற்காக அமர்ந்திருக்கிறோம். அன்பானவர்களே, பொதுவாக மக்களிடத்திலே நம்முடைய நாம் கற்ற கல்வியை கொண்டு போய் சேர்ப்பது ஒவ்வொரு ஆலிமுடைய கடமை. நாம் எல்லாம் இல்மை கற்கிறோம். அந்த இல்மை மக்களிடத்திலே முறையாக கொண்டு போய் சேர்ப்பது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு பணித்த ஒரு கடமை. பல்லிகு அன்னி வலவ் ஆயா. ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்த்துங்கன்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப அல்லாஹ் நம்ம கொடுத்த பல்வேறு விதமான முறைகள் மக்களிடத்திலே கொண்டு போய் நம்முடைய மார்க்கத்தை, மார்க்கத்துடைய ஒவ்வொரு விஷயத்தையும் கொண்டு போய் சேர்ப்பதற்கு பல்வேறு வழிமுறைகள் இருந்தாலும் பயான் என்பது ஒரு வழிமுறை. அந்த பயானு நம்ம சாதாரண மக்கள்கிட்ட பேசும் பொழுது அது மக்கள் ரசிக்கக்கூடியதாக சில வேளை இருப்பதில்லை. அல்லாஹ் வாலாக்கள் என்று சொல்லப்படக்கூடிய இறை நேசர்களுடைய பேச்சு அது உள்ளத்திலே போய் அமரும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அவங்க பயான்கள் எவ்வளோ கேட்டாலும் நமக்கு ரசிக்கும், எவ்வளோ நேரம் நம்ம கேட்டாலும் நம்ம போர் அடிக்காது. ஏன்னா அவங்க மினல்லா பேசுறாங்க.
ஆனால் நம்மை போன்றவர்கள் சாதாரண ஆலிம்கள் நாமெல்லாம் மினல்லா பேசக்கூடியவர்களாக இல்லாததின் காரணமாக நாமெல்லாம் அல்லாஹ் நம்மளை அப்படி ஆக்குவானாக. அல்லாட்டிருந்து செய்தி வாங்கி பேசும் பொழுது அந்த செய்தி போரடிக்கவே அடிக்காது. நம்ம பார்த்துருக்குறோம். நம்ம இப்ப கூட சமீபத்துல திருக்கலிமா விளக்க ஒரு 3 நாள் மாநாடு நடந்துச்சு. 3 நாளும் லா இலாஹ இல்லல்லாஹ் பத்தி பேசப்பட்டது. ஆனா யாருக்குமே போர் அடிக்கல, யாருமே அதை வந்து சலிப்பா தெரியல. ரொம்ப அது வந்து இன்ட்ரெஸ்டாக கடைசி வரைக்கும் உட்கார்ந்து கேட்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்தான். காரணம் என்னவென்றால் அது அவர்கள் மினல்லா அல்லாஹ்விடமிருந்து வாங்கி பேசக்கூடிய பேச்சுக்கள், அதுல நமக்கு போர் அடிக்காது. அதே நேரத்துல சாதாரண மக்கள்கிட்ட பேசும் பொழுது, நம்ம மக்கள்கிட்ட பயானாக பேசும் பொழுது நம்ம பேசுறோம் பாருங்க, குறிப்பெடுத்து பேசுறோம். இதெல்லாம் வந்து சில கொஞ்ச நேரம் கேட்பாங்க, அதுக்கு பிறகு இந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் போர் அடிக்கும். அப்ப அந்த விஷயங்களை கொஞ்சம் சுவாரஸ்யமா சொல்ல ஆரம்பிச்சாங்க மக்கள்கிட்ட. உலமாக்கள் அதுக்கு பல்வேறு வழிமுறைகளை கண்டுபிடிச்சாங்க. அதுல ஒண்ணுதான் பட்டிமன்றம், விவாத அரங்கம், அப்புறம் இந்த மாதிரி என்ன இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வச்சு இப்போ வித்தியாசமா மக்கள்கிட்ட கொண்டு போகும்போது ஒரே விஷயத்த சாதாரணமா கொண்டு போறதை விட கொஞ்சம் வித்தியாசமா கொண்டு போனோம்னா அது மக்கள்கிட்ட ரொம்ப எடுபடும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி போற செய்தி போய் சேர்ந்துருவானா, சொல்ல வேண்டிய செய்தி போய் அவங்கள்ட்ட சேரணும், எப்படி போய் சேர்ந்தா என்ன அப்படிங்கிறதுனால பல்வேறு வகைகள்ல மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது இருக்குதே, அது வந்து ஒரு பேச்சுடைய பாணி. ஏன்னா இன்னைக்கெல்லாம் வந்து பயான்னாவே இன்னைக்கெல்லாம் மக்கள் தலை தெறிக்க ஓடுறாங்க, பயானா அப்படின்னு சொல்லிட்டு ஓடுறாங்க. இன்னைக்கு அதான் ஜும்மாலாம் பாத்தீங்கன்னா நிறைய பள்ளிவாசல்ல வாசல்லே நிற்கிறான். நிறைய பேர் பயான் நடந்துட்டு இருந்துச்சுன்னா வாசல்லே நிற்கிறான், எப்படா பயான் அஜித் முடிப்பாரு உள்ள போலாம் அப்படின்ட்டு. அஜித் பயான் முடிச்சாருன்னா உள்ளே வர்றான் பள்ளிவாசலுக்குள்ளே. அவ்வளவு பயப்படுறான் பயான்னா, அவ்வளவு பயம் இன்னைக்கு. இந்த மாதிரி பயான் கேட்கறதுங்கிறது மக்களுக்கு ரொம்ப ஒரு சிரமமான காரியமா போச்சு. ஒரு கதை கூட சொல்லுவாங்க, ஒரு பெரிய பேச்சாளர் இருந்தானா, அவன் வந்து இந்த மாதிரி ஏதோ ஒரு பெரிய ஒரு பேச்சு இதுக்காண்டி போய் பயானுக்காண்டி போயிட்டு இருக்கிறாரு. வேக வேகமா போறாரு. போனா ஒரு காட்டு வழியா போக வேண்டிய வந்துச்சு. வேகமா போயிட்டு இருக்காரு, காட்டு வழியா போற அந்த காலத்துல நம்ம போறாரு. போகும்போது வழியில ஒரு சிங்கம் இடை உணர்த்திருச்சு. இல்ல பசியோட ஒரு சிங்கம். கதை தான், உண்மையா நடந்தது கதை. அது சிங்கம் வந்து வழி மறிச்சு நான் அவனை சாப்பிட போறேன்னு. அவன் எப்பா இந்த மாதிரி நான் பயானுக்கு போயிட்டு இருக்கிறேன், ரொம்ப முக்கியமான பேச்சு, நான் போய் இந்த மக்களுக்கெல்லாம் நிறைய சொல்ல வேண்டியிருக்குது, என்னை விட்டுரு அப்படின்னு இவர் சொல்றாரு. உடனே இல்லப்பா அதெல்லாம் உடம்பு நான் பசியோட இருக்கேன், சாப்பிட்டே ஆகணும், நான் பேசிட்டு வர்றேன், அதுக்கப்புறம் வேணா சாப்பிட்டுக்கோ. அப்படியா, நீ நல்ல பேச்சாளர், நல்லா பேசுவியா? நல்லா பேசுவேனே, நல்லா பயங்கரமா பேசுவேனே, நீ கொஞ்சம் பேசி காட்டு பார்க்கலாம் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். சிங்கம் தெரியாம என்ன ஒரு பயான் ஆரம்பிச்சிட்டார், நம்ம தூண் ஆரம்பிச்சிட்டார் அவரு. அன்பான சிங்கங்களே, புலிகளே, கழுதைகளே அப்படின்னு ஆரம்பிச்சிட்டார். ஆரம்பிச்சா கொஞ்ச நேரம் பேசிட்டு இருக்காரு, சிங்கம் கரகரன்னு சுத்தி விழுந்து மயங்கி விழுந்துருச்சு.
உடனே அப்பாடா, பேசுறது சிங்கமே மயங்கி விழுந்துருச்சு, தப்பிச்சண்டா அப்படின்னு சொல்லி இவர் என்ன செய்யறாரு, அந்த பேச்சாளர் அங்கிருந்து ஓடுறாரு. அங்கிருந்து ஓடின உடனே அவர் கொஞ்ச தூரம் போனே இந்த சிங்க தலை தூக்கி பார்க்குது. தூக்கி பார்த்துட்டு, அப்பா நல்ல வேளை நாம தப்பிச்சோம், மயக்கம் போற மாதிரி நடிச்சோம், இல்லைன்னா பேசியே கொண்டிருப்பான் உங்களுக்கு தெரியுது அப்படின்னு சொல்லி அந்த சிங்க தலை தூக்கி பார்த்து சொல்லிச்சான். இன்னும் கதை எழுதுறாங்க. இதுக்கு சொல்றேன், இன்னைக்கு பேச்சு என்பது மக்களிடத்துல வந்து ரொம்ப அதை கேட்கறது வந்து ரொம்ப கஷ்டமான செயலா இருக்குது. அப்ப அந்த மாதிரி இருக்கும் பொழுது நம்ம செய்திகளை மக்களிடத்துல கொண்டு போய் சேர்ப்பதற்கு இலகுவான சில வழிமுறைகளில் ஒன்றுதான் இந்த பட்டிமன்றம். அப்ப அந்த மாதிரி பட்டிமன்றத்துல நம்ம வந்து ஒரு செய்தி எடுத்துக்கொண்டு அதை ஒட்டியும் வெட்டியும் பேச இங்கு இரண்டு அணிகள் தயாராக இருக்கிறார்கள். தலைப்பு என்னன்னு உங்களுக்கே தெரியும். என்னண்டா நல்ல அழகான தலைப்பு, சமூகத்தில் மாற்றத்தை கொண்டு வர மிகவும் தேவை எது? இங்க சமூகத்துல இஸ்லாமிய சமூகமா இருக்கட்டும், அல்ல உலகளாவிய சமூகமா இருக்கட்டும், அரசியல் உலகத்துல எந்த விஷயமா இருக்கட்டும், எல்லாத்தையும் எடுத்துக்க, மார்க்க விஷயமா இருந்தாலும் சரி, மார்க்கம் அல்லாத விஷயமா இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். ஆக இந்த விஷயத்துல சமூகத்துல ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரணும்னா எது தேவை? இளைஞர்களின் ஆற்றலா அப்படின்னு சொல்லி பேசுறதுக்கு நீங்களாப்பா அந்த பக்கம் உட்காந்துருக்காங்க, இளைஞர்கள்லாம் உட்காந்துருக்குறாங்க. ஆமாப்பா, இளைஞர்கள்லாம் தெரியுறாங்க எல்லாருமே. இப்போ இளைஞர்கள் தானேப்பா நீங்களா? ஆமா, இளைஞர்கள் தான், இளைஞர்களாக உட்கார்ந்துருக்கிறாங்க. இந்த பக்கம் முதியவர்களின் அனுபவமா அப்படின்ட்டு கொஞ்சம் முதியவர்களா உட்கார்ந்துருக்கிறாங்க. இல்ல இல்ல, முதியவர்கள் இல்லைப்பா, முதியவர்கள் தான் அப்படின்னு சொல்லி பேசுறதுக்கு இளைஞர்களே வந்திருக்கிறாங்க. பாத்தீங்களா? முதியவர்கள் தான் பேசுறதுக்கு யார் வந்திருக்கிறா? இளைஞர்கள் வந்திருக்கிறாங்க. அப்ப இதுல வந்து முதியவர்களின் அனுபவம் தான் ரொம்ப பெருசு, அதுதான் ரொம்ப தேவை அப்படின்னு சொல்லி பேசுவதற்கு ரெண்டு அணிகளும் தயாரா இருக்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் எனது குறிப்புகளை இடையிடையில இன்ஷா அல்லாஹ் தஆலா தங்களுக்கு சொல்லிக்கிட்டு இன்ஷா அல்லாஹ் கடைசியாக எனது தீர்ப்புரையில எனது கருத்துக்களையும் சேர்த்து சொல்றேன். இன்ஷா அல்லாஹ் நான் பேச்சாளருக்கு வழிவிட்டு நான் இன்ஷா அல்லாஹ் பட்டிமன்றத்தை ஆரம்பிக்கலாம். ஆரம்பமாக சமூகத்தில் மாற்றத்தை கொண்டு வர மிகவும் தேவை இளைஞர்களின் ஆற்றலே அப்படிங்கிற அணியில அதனுடைய தலைவர் அக்பர் அலி அவர்கள் இப்பொழுது பேச வருகிறார். பாருங்கள், வந்து உங்களுடைய இடி முழக்க பேச்சை.